என் மனசில் ஒரு கேள்வி வருது. லோவர் கிளாஸில், அதாவது ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அந்த மாதிரி ஒரு எயித் வரைக்கும் பசங்க நல்லா மார்க் எயிட்டி நைன்ட்டி அப்படின்னு, இத்தனைக்கும் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் நைன்ட்டி வாங்கின பசங்க கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நைன் டென் லெவன் டுவெல் வரும்போது, டென் வரும்போது அவங்களுக்கு மார்க் அடிப்படையில் அவங்க எயிட்டி பர்சன்ட்டு நைன்ட்டி பர்சன்ட் வாங்கினா தான் அவளுக்கு கேட்ட குரூப் கிடைக்கிறது லெவன்த் டுவெல்த்தில். லெவன்த்து டுவெல்த்து பார்த்தாக்கா மார்க்கின் அடிப்படையில் தான் அவளுக்கு காலேஜ் அட்மிஷனே வருது. இதெல்லாம் என்ன பண்ண போகிறோங்கோ இந்த க கல்வி குழுமத்தில்? எனக்கு இது டவுட் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னாக்கா குழந்தைகளை ரொம்ப நம்ம வாட்டுறோமா, படி படி படின்னு ரைட் ஃப்ரம் the beginning படி படின்னு சொல்லிட்டு வந்தாக்கா அது படிப்பு மேலேயே வெறுப்பு வருதா, இல்லைன்னா அவளுக்கு நிறைய ninth standard tenth standard eleventh ஸ்டாண்டர்ட்லலாம் ஒரே டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கா? இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்த உடனே இந்த ஸ்மார்ட் ஃபோனால் டிஸ்ட்ராக்ஷன் ஜாஸ்தி இருக்கா? எல்லாமே நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்பிக்கணுன்னாக்கா அது கஷ்டமாயிடுறது. அந்த பசங்களுக்கு தெரியாதையே இப்படி பண்ணுறாங்களா? அதுக்கெல்லாம் என்ன ஆன்சர் வச்சுருக்கீங்க? அந்த
ஆம், ரொம்ப ரொம்ப அப்ராப்ரியேட் கேள்வி. உனக்கு தெரியும், எயித்தில் செவன்த்தில் சிக்ஸ்த்தில் ஃபோர்த்தில் எல்லாம் நாற்பது மார்க் வாங்கினாலே போகிறோம், ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஸ்கூல் சார்பில் பிரச்சனை இருக்காது, டீச்சரை கூப்பிட மாட்டாங்க, கால் பேரண்டிங் இருக்காது, வார்னிங் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. வீட்டில் தான் பிரச்சனை இருக்கும். ஏன்டா நாற்பது தான் வாங்குற, அதுவும் நாற்பதாவது வாங்கினானே அப்படின்ட்டுருவாங்க.
நான் அப்போ தான் வந்து ம்
ஆனால் இந்த பேராமீட்டர் இருக்குல்ல, நாற்பது வாங்கினா போகிறோம், ஐம்பது வாங்கினா போகிறோம், எண்பது வாங்கினா பெரிய விஷயம்ன்றது எயித்தோட ஓவர் ஆயிடணும். ஏன்னா நீங்கள் கரெக்டாக சொன்ன மாதிரி டென்த்தில் மார்க் வச்சு தான் குரூப் கிடைக்கும். நான் டென்த்தில் out of five hundred three hundred வாங்குறாரு ஒரு ஸ்டூடெண்ட்டுனா கேட்குறது பயாலஜியாக இருக்கும், இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ் கேட்பாங்க, கொடுக்க மாட்டேன்பாங்க. இல்லை எனக்கு வந்து சிஏ ஃபவுண்டேஷன் வேணும், எனக்கு ஃபோர்த் குரூப் கொடு, ஃபிஃப்த் குரூப் கொடு, கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா டென்த் மார்க் பத்தாது. அதே மாதிரி ப்ளஸ் டூவில் ஹையஸ்ட் மார்க் வாங்கினா தான் நம்ம கிடைச்ச காலேஜில் சீட் கிடைக்கும். இப்போ நீட்டு இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஐஐடி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம். என்ன காரணம்ன்றதுக்கு நான் முதல்ல சொல்கிறேன். விஸ்வக்சேனா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம், அதை நம்ம அஹ், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு குழந்தை வளரும் பொழுது பிறக்குது, இந்த ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைங்களாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்தா உன்னை தான் பார்க்கும், வேறு எங்கேயுமே இருக்காது, டிஸ்ட்ராக்ஷனே இருக்காது.
கான்சன்ட்ரேஷன் ஹண்ட்ரட்
அப்சல்யூட் நூற்று நூற்றுக்கு நூறு பர்சன்ட். அது கொஞ்சம் கொஞ்சமா வளரும் பொழுது பல தகவல்கள் வந்துட்டே இருக்கு. கண்ணால பார்க்கறது, காதால கேட்கறது, உலகத்தோட அந்த பல நிகழ்வுகளை பார்க்கும்பொழுது நிறைய தகவல் வருது, நிறைய பேரை பழகுது. அதனால கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த அந்த ஃபோக்கஸ் வந்து பல திசைகளை விரிவாகுது. ஓகே, விளையாட்டு தான் சின்ன குழந்தை, அந்த விளையாட்டு தவிர ஒன்றும் தெரியாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் படிப்பு, இது மாதிரி வரும்பொழுது அப்போ ஃப்ரெண்ட்ஸு கொஞ்சம் நேரம், விளையாட்டு கொஞ்சம் நேரம், அப்புறம் வந்து நியூஸ் பேப்பர் கொஞ்சம் நேரம், ஸ்மார்ட் ஃபோன் கொஞ்சம் நேரம், it gets divided. So இந்த ninth tenth plus one plus டூக்காக ரெண்டு விஷயம் நம்ம பண்ண போகிறோம். ஒன்று மைண்ட்ஃபுல்னஸ் ட்ரைனிங்.
ஆ
மைண்ட்ஃபுல்னஸ்னா பிரிச்சு படிங்க. What is mindful?
Mindfulness,
Mind plus fullness plus fullness.
mind
என் மைண்ட்ல ஃபுல்லா இப்ப நான் உங்களோட பேசிட்டு இருக்கேன்னா அதுதான் என் மனசுல இருக்கணும்.
ஆக்குப்பை பண்ற.
இப்ப நான் உங்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது என் மொபைல் போன்ல மெசேஜ் என்ன வந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நான் என்ன பேசினேன்றது எனக்கே மறந்துடும். ஸோ இந்த மைண்ட்ஃபுல்னஸ் ட்ரைனிங்கை பர்ஃபெக்டா பண்ண போறோம். எப்படின்னா, சரி, ஸ்டூடெண்ட்ஸை கூட நம்ம என்ன சொல்றோம், கான்சென்ட்ரேட் பண்ணு அப்படின்றோம்.
ஆனா எப்படி கான்சென்ட்ரேட் பண்றதுன்னு சொல்லிடுறது.
சொல்லிக் கொடுக்குது. இப்போ ஒருத்தரை கூட்ட கீழே ஒரு வயலின் கொடுத்து வாசிங்க அப்படின்னா, என்ன சார் எங்கிட்ட போய் வயலின் கொடுத்து வாசிக்க சொல்றீங்க அப்படின்னு. அதே ஒரு வயலின் வாசிக்கிற வயலின் கூட உடனே வாசிக்க ஆரம்பிச்சிருவார். காரணம் என்ன, அவர் வயலின்ல ட்ரைனிங் எடுத்திருக்காரு, இவர் வயலின்ல ட்ரைனிங் எடுக்கல. நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம்னா, நான் இப்ப சொன்ன பாருங்க, ஹையர் கிளாஸ் கொஞ்சம் கொஞ்சமா வளர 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 ஃபோக்கஸ் வெளியில போயிருது இல்ல, அதை நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும்.
டிஸ்ட்ராக்ஷன் டிஸ்ட்ராக்ஷன் ஜாஸ்தியா இருக்கு.
அந்த டிஸ்ட்ராக்ஷனுக்கு கவுண்டர் பண்றதுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும். Concentration training, focus training, mindfulness training, meditation training, இதை நம்ம கொண்டு வர போறோம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் அது கீழே கொண்டு வர போறோம். That is one. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ninth tenth plus one plus two வரும்பொழுது விலகி போன கான்சென்ட்ரேஷன் மறுபடியும் உள்ள கொண்டு, that is one. So எப்படி கொண்டு வர போகிறோம்? கிட்டத்தட்ட ஒரு thirty five to thirty thirty five to forty exercises will be integrated into the program, that is regular curriculum. அப்போ அந்த கான்சென்ட்ரேஷன் தனியாக வந்துடும், தானாக வந்துடும். ஒன். ரெண்டாவது, நான் ரொம்ப பாப்புலரா இப்போ சொல்லிட்டு இருக்கேன், ஜூனியர் ஐஏஎஸ் சொல்லிட்டு இருக்கேன்.
I A S,
உங்களுக்கு தெரியும், நம்ம ஸ்கூல்ல விஸ்வக்சேனா ஸ்கூல்ல ஐஏஎஸ் அகாடமி ஆரம்பிச்சிருக்கோம். சின்மயா ஐஏ விஸ்வக்சேனா ஐஏஎஸ் அகாடமி. இந்த ஐஏஎஸ் அகாடமி ஜூனியர் ஐஏஎஸ் அகாடமின்னு சொல்றோம். எல்லாரும் கேட்குறாங்க, என்ன sir ninth tenth plus one plus டூலியா I A S training? நீங்க யோசனை பண்ணி பாருங்க, ஐஏஎஸ்னா என்ன? Indian Administrative Service.
Indian Administrative Service.
Administrative, அதுதான் இதுல கீவேர்டு, அட்மினிஸ்ட்ரேஷன். இப்போ ஒரு கவர்மெண்ட் இருக்கு, அந்த கவர்மெண்ட்ல சட்டத்தை இயற்றுக்கு லெஜிஸ்லேஷன் இருக்கு, லெஜிஸ்லேச்சர்.
சட்டத்தை நிலைநாட்டுறதுக்கு ஜுடிஷியரி இருக்கு. இந்த சட்டத்தை அட்மினிஸ்டர் பண்றாங்கல்ல, அவங்க தான் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ். அது தாசில்தாரா இருக்கலாம், இல்லை வந்து கவர்னரா இருக்கலாம், செக்ரட்டரிஸா இருக்கலாம், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸா இருக்கலாம், அதே மாதிரி தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ல இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸா இருக்கலாம், ஐபிஎஸ்ஸா இருக்கலாம், ஒரு சேர்மன் ஆஃப் முனிசிபாலிட்டி இருக்கலாம், ஓகேல, கமிஷனர் ஆஃப் முனிசிபாலிட்டி இருக்கலாம். இவங்கெல்லாம் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர், டிஆர்ஓ, ஆர்டிஓ, ஆர்டிஓ. இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் பண்ணணும்னா என்ன தேவை? Clear thinking, decision making, interpersonal relationship, ஒருத்தரோட எப்படி பழகணும், ஒரு கிரைசிஸ் வந்து தானே எப்படி மேனேஜ் பண்ணணும். இப்போ ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அவர் அன்னைக்கு தான் சார்ஜ் எடுக்கிறாரு. அவரை நான் மரியாதை நிமித்தமாக போய் பார்க்க போறேன். அவர் பத்தே காலுக்கோ பத்தரைக்கோ சார்ஜ் எடுக்கிறாரு. பத்து நாற்பதுக்கு ஒரு டெலிஃபோன் வருது, லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் வருது, எஸ்பி ஃபோன் பண்றாரு. இவர் உடனே ஆக்ஷன் கொடுக்க சொல்றாரு, டிஸ்பர்ஸ் பண்ணுங்க, இது தண்ணீரை வச்சு கலைங்க, கிரௌட குறைங்க குறைங்க கலைங்கன்றாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் இப்பதான் சார்ஜ் எடுத்துட்டீங்க, இதுக்குள்ளே ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்களே என்ன? அதுக்கு தான் எங்களுக்கு எல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க.
ம்
நான் இப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரா வந்துட்டு எனக்கு ஒரு வருஷம் ஆகும் புரிஞ்சுக்கிறதுக்கு, அதெல்லாம் கிடையாது.
புரிஞ்சுக்கிறதுக்கு.
அதனால அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ன்ற பொசிஷன் எப்போன்னா ஒரு தேர்ட்டி இயர்ஸ் தேர்ட்டி ஒன் இயர்ஸ்ல டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வருவாங்க. அதுக்கு முன்னாடி assistant collector, deputy collector, additional collector. அந்த ஐஏஎஸ் அகாடமியில அந்த இதுல அந்த படிப்புலயே பரவலா படிப்பாங்க, ப்ராடா படிப்பாங்க. நம்ம ஸ்கூல்ல படிக்கிற மாதிரி கொஸ்டின் ஆன்சர்லாம் இருக்காது. ஸோ நம்ம ninth tenth plus one plus two என்ன பண்ண போறோம்னா, ஒரு பிற்காலத்துல இந்த கரெக்ட் டிசிஷன் மேக்கிங் இருக்கணும், ஃபோக்கஸ் இருக்கணும், ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும் என்ற அந்த வெறி
அதுவும் இல்லாத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க வந்து டென்த்து முடித்த உடனே என்ன குரூப் எடுக்கிறதுன்னு ஒரே டைலமா.
டைலமா ஆயிடுது. ஸோ
சில சமயம் இன்ஜினியரிங்கன்றா, இல்லைன்னா நர்சிங் போகிறேன், நான் இதுக்கு போகிறேன் அதுக்கு போகிறேன்றா. ஆனாக்கா they are not
decisive.
decisive about what they want to study.
Okay, அதுதான் நான் சொல்றேன். So ninth tenth plus one plus one junior I A S அகாடமின்னா இந்த படிப்பு தவிர இந்த கேரக்டர் ஸ்கில்ஸ் நம்ம சொல்லுவோம்.
ஆமாம்,
கிளாஸ் ரூம்ல காக்னிட்டிவ் ஸ்கில்ஸ் சொல்லிக் கொடுக்கும், maths, physics, chemistry, biology, accountancy, commerce, language. அது மாத்திரம் இருந்தா போராது, இந்த கேரக்டர் ஸ்கில்ஸ் கொடுக்க போறோம், ஸ்ட்ராங்கா ஃபவுண்டேஷன் போட போறோம். ஸோ that plus two முடிச்ச உடனே அவர் வந்து இப்போ நான் சொன்ன இந்த மென் திறமைகள் சாஃப்ட் ஸ்கில்ல ஒரு அளவுக்கு வந்துருவாரு. அது முடிஞ்ச உடனே நம்ம ஸ்டூடெண்ட்டை பொறுத்த வரையில, சரி பிளஸ் டூ முடிச்சிடறாரு, கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட் இருந்தா நம்மளுடைய காலேஜ் இருக்கு, விஸ்வக்சனா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில், அங்க பிகாம் படிக்கலாம், பிபிஏ படிக்கலாம், பிசிஏ படிக்கலாம், BSc maths படிக்கலாம், எக்கனாமிக் கொண்டு வர போறோம், அது படிக்கலாம்.
B S B S C maths, இப்போ பிஎஸ்சி எக்கனாமிக்ஸ் வரும்.
அந்த மூணு வருஷம் படிக்கும் பொழுது சைமில்டேனியஸ்ல த்ரீ இயர் ப்ரோக்ராம் நம்ம பண்றோம். சாட்டர்டே மத்தியானம் ரெண்டுலேருந்து ஒரு நாலு ஆறு வரையில, சண்டே மார்னிங் டென்லேருந்து ஈவினிங் நாலு வரைக்கும்.
Four o'clock.
So you get qualified for a degree, same time three years you are given a strong foundation. Fifth year, that in the three years, fourth year or fifth year, we'll prepare them for the I A S, right? இப்போ நாம ரெண்டு பேரும் பேசுறது எவ்வளவு சத்தியமோ அவ்வளவு சத்தியம் அவங்க கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். Now, சரி, what about boys? Okay, they go to medical, they may go to engineering, they may go to some other course. They can continue with us the three years foundation course. அது மட்டுமல்ல, இவனுக்கு தெரியும், I cleared my civil services as early as nineteen seventy one. நான் அக்செப்ட் பண்ணிக்கல, ஜாப் அக்செப்ட் பண்ணிக்கல. This is my appointment order. ஆனால் இந்த ப்ரிப்பரேஷன் பண்ண மதம் அதுதான் இன்னைக்கு எனக்கு கை கொடுக்குது.
Correct.
Last fifty years, sixty இயர்ஸ்ல, ஃபிஃப்டி இயர்ஸ்ல this is what is is permanent with me. நான் லா காலேஜ் படிச்சதோ பிஎஸ்சி படிச்சதோ ஆல் பாஸ்ட் ஓவர். ஸோ இந்த தன்மைகளை வளர்க்க போகிறோம். இந்த ஃபவுண்டேஷன்ல இந்த ninth tenth plus one plus டூல கொடுக்குற ஃபவுண்டேஷன் அடுத்த எண்பது வருஷத்துக்கு அவங்கள்ட்ட இருக்கும். That is what we are going to do. I I know you have more questions to ask. Ask me the next question, I will try to answer it. Okay?
Thank you very much. It was a very clear explanation of what we are going to do. Uh, I would like to ask some more questions regarding uh, this, what we are going to do in the later years.
Okay. Okay.
Thank you.
Okay. All the best. Thank you.
Vishwaksena, it is not just an institution, it is an experience. For admission, contact Vishwaksena Vidya Vikas Matriculation Higher Secondary School, nine five six six two zero five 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 five, Vishwaksena Global Senior Secondary School, eight seven five four five three zero one seven zero, Vishwaksena Arts and Science College for Women, eight six six eight zero five six six three five, Vishwaksena College of Education, B Ed, nine triple four zero five eight eight four four, Polivakkam, Tiruvallur. Vishwaksena Tiny Tots, eight five three one eight triple one double one, Poonga Nagar, Tiruvallur.